வணக்கம். இன்னைக்கு நம்ம அணைவு சேர்மத்துல ஈனிகளை பத்தி நம்ம என்ன செய்யறோம் பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு அணைவு சேர்மத்தில் இருக்கக்கூடிய ஈனிகள் அப்படிங்கிறது ஈனிகள் அப்படிங்கிறது என்னன்னு தெரியும். ஈனிகள் அப்படின்னா வழங்கிகள் கூட நம்ம சொல்லலாம். அதை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா லிகாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஈனிகள் அப்படிங்கக்கூடியது என்ன பண்போட இருக்கும் அப்படின்னா, ஈனிகள் அப்படிங்கிறது எலக்ட்ரான் ஜோடியை வழங்கக்கூடியது. எலக்ட்ரான் ஜோடி வழங்கியா இருக்கும். ஒரு ஜோடி எலக்ட்ரானை கொடுக்கும். லோன் பேர் சொல்லுவோம் இல்லையா, தனித்த ஜோடி எலக்ட்ரான். அந்த எலக்ட்ரானை கொடுக்கக்கூடிய பண்பு இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் ஈனிகள் அப்படிங்கிற பேர்ல சொல்லலாம் நம்ம. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு அணைவு சேர்மம் என்ன அமைப்புல இருக்கும் நம்மளுக்கு தெரியும். என்ன அமைப்புல இருக்கும்? உலோகம், ஈனிகள், அது என் மடங்கு இருக்கும், என் டைம். அப்புறம் அணைவு கோளம். இந்த அணைவு கோளத்துக்கு ரெண்டு த பண்பு இருக்கு. ஒன்று என்ன, இந்த அணைவு கோளம் நேர்மின் சுமையுடைய ஒரு பொருளா இருக்கலாம், பிளஸ்ஸா இருக்கலாம். பிளஸ்ஸா இருந்தா இதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது ஒரு ஆனையானா இருக்கும். இல்லைன்னா இந்த அணைவு கோளம் என்னவா இருக்கலாம் அப்படின்னா ஒரு மைனஸா இருக்கலாம். மைனஸா இருந்தா இதுக்கு முன்னாடி என்ன இருக்கும், இன்னொன்னு கேட்டையானா இருக்கும். இதுதான் வந்து என்ன சொல்லுவோம் நம்ம உப்புவோட வடிவம். உப்பு அப்படிங்கிறது ஒரு கேட்டையான் ஒரு ஆனையான் இருக்கும். ஆனா இங்க என்னன்னா அப்படின்னா இந்த அணைவு சேர்மமா இருக்குது. அதுல ஒரு அணைவு சேர்மம் பாருங்க நேர்மின் சுமையுடன் இருக்கலாம், இல்லை அப்படின்னா அணைவு சேர்மம் எதிர்மின் சுமையுடைய ஒரு பொருளா இருக்கலாம். ஓகே, இப்ப நம்ம என்ன கணக்கீடு செய்யணும்னா நம்ம அந்த எல் இருக்கு பாத்தீங்களா, இந்த எல்லுடைய பண்புகளை தான் நம்ம கால்குலேட் பண்ண போறோம். அதாவது அதோடைய வகைகளை நம்ம என்ன செய்யறோம், நம்ம படிக்க போறோம். அது வகைகள் தெரிஞ்சாதான் இந்த எல்லா அணைவு சேர்மத்துடைய பண்புகளை நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம விவரிக்க முடியும். அதனால சரி, இப்போ இந்த எல் அப்படிங்கக்கூடிய ஈனிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஈனிகள் அப்படிங்கக்கூடியது எதை பொறுத்தெல்லாம் வகைப்படுத்துறாங்க அப்படின்னு பார்ப்போம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு உலோகத்துக்கு இந்த ஈனி என்ன செய்யும் அப்படின்னா எலக்ட்ரானை கொடுக்கும். எத்தனை எலக்ட்ரானை கொடுக்கும்னு சொன்னேன், இரண்டு எலக்ட்ரானை கொடுக்கும். எப்படி ரெண்டு எலக்ட்ரானை கொடுக்கும்? அப்ப எதுக்கெல்லாம் ரெண்டு எலக்ட்ரானை கொடுக்கக்கூடிய பண்பு இருக்கோ அதுக்கு பேர் என்னது, ஈனிகளா செயல்பட ஆரம்பிக்கும். இந்த ஈனிகள் எதுக்குள்ள மட்டும்தான் இருக்கும் அப்படின்னா அணைவு கோளத்துக்குள்ள மட்டும்தான் இருக்கும். ஒரே பொருள் அணைவு கோளத்துக்கு வெளியில இருக்கலாம், உள்ள இருக்கலாம். அணைவு கோளத்துக்கு உள்ள இருந்தா அதுக்கு பேர் ஈனி. அதே பொருள் அணைவு கோளத்துக்கு வெளியில இருந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவோம் நம்ம, அயனிகள். அது நம்ம ஈனிகள்னு சொல்ல மாட்டோம். ஸோ ஈனிகள் அப்படிங்கிறது ஒரு ஜோடி எலக்ட்ரானை கொடுக்கக்கூடியது. அயனிகள் அப்படிங்கிறது ஒரு எலக்ட்ரானை பரிமாற்றம் செய்யக்கூடியது. இந்த ஈனிகளுக்கும் அயனிகளுக்கும் வேறுபாடு இருக்கு, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சரி, ஈனிகள் பெரும்பாலும் என்ன வகையில நம்ம அதை பிரிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் எதை அடிப்படையாக வச்சு ஈனிகள் வகைப்படுத்தப்படுறோம் அப்படின்னா, முதல் ஃபர்ஸ்ட் மின்சுமையை அடிப்படையாக வச்சு மின்சுமை எடுத்துக்கலாம். மின்சுமையை அடிப்படையாக வச்சு இதை நம்ம வகைப்படுத்துகிறோம். மூணு வகையை எடுத்துக்கலாம். ஒன்று பாசிட்டிவ் ஈனி, நேர்மின் சுமையுடைய ஈனிகள், பாசிட்டிவ் லிகான்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவ் எதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னா இங்கே பாருங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி H three O plus hydronium அயனி, இது பேர் ஹைட்ரோனியம், ஹைட்ரோனியம் லிகாண்ட், அது பேர் ஹைட்ரோனியம் சொல்கிறோம். அதே மாதிரி பாருங்க என்ஹெச் த்ரீ என்ஹெச் டூ, இது என்ன சொல்லுவோம் நம்ம? ஹைட்ரோசோனியம். இதோடைய நேம்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஐயூபிஏசி நீங்கள் வைக்கும்போது இந்த நேம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி என்ஓ பிளஸ் நைட்ரோசோனியம், நைட்ரோசோனியம் இந்த மாதிரி என்ன செய்யுது, நேர்மின் சுமையுடையதா இருக்கும். இது ஒரு ஈனிகளுடைய பண்பு ரெண்டு எலக்ட்ரான் கொடுக்கறது தான். ஈவன் இது பிளஸ்ஸா இருந்தாலும் இந்த ஆக்சிஜன்ல ஒரு எலக் ஒரு லோன் பேர் இருக்கும், இந்த நைட்ரஜன்ல ஒரு லோன் பேர் இருக்கு. பாருங்க, என்ஓல ஒரு லோ நைட்ரஜன்ல ஒரு லோன் பேர் இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா ஈனிகளாக செயல்பட வைக்குது லோன் பேரை கொடுத்து. சரியா? இது நேர்மின் சுமையுடையது. சரி, இப்ப பாருங்க நியூட்ரல், நியூட்ரல். இப்ப நியூட்ரல் அப்படிங்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? நியூட்ரல் என்ன? மின்சுமை இல்லாம லோன் பேரை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஓகேவா? சரி பாருங்க, இப்ப சிஓ என்ன சொல்லுவோம் நம்ம? கார்போனைல், கார்போனைல் அப்படின்னு சொல்லுவோம். ஹெச் டூ ஓ இது பாருங்க, கொஞ்சம் ஸ்பெஷல் நேம் தான் கொடுத்துருவாங்க, அக்குவா, அக்குவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது ஹைட்ரோனியம் சொல்றோம், அது ஹைட்ரோசோனியம் சொன்னோம். சிஓனா கார்போனைல் அப்படின்னு சொல்றோம், ஹெச் டூ ஓனா அக்குவா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் நான் இங்க வந்து இதை மட்டும் நான் இங்கிலீஷ்ல சொல்றேன் அப்படின்னா, பெரும்பாலும் நீங்க ஐயூபிஎஸ்சியை வந்து இங்கிலீஷ்ல கத்துக்கிறது பெஸ்ட். இதெல்லாம் கன்ஃபியூஷன் கொஞ்சம் குறையும். தமிழ்லன்னா சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்ல இப்போ நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க, நாலு ஆப்ஷனும் ஒரே மாதிரியே இருக்கும். நம்ம தமிழ்ல பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு தேவை ஆன்சர் பண்ணணும். இதை இங்கிலீஷ்ல நீங்க பண்ணும்போது கொஞ்சம் வசதியா இருக்கும், நம்மளுக்கு கரெக்ஷன் இல்லாமல் இருக்கும், மிஸ்டேக்ஸை தவிர்க்கலாம். அதுக்காக தான் நான் இதை மட்டும் இங்கிலீஷ்ல சொல்றேன். இப்போ இது வந்து இதுதான் என்னது நடுநிலையான ஈனிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி பாருங்களேன், என்ஹெச் த்ரீ இது என்ன சொல்லணும்னா மைன். ஸோ இந்த மாதிரி சில ஈனிகள் என்ன செய்யுது, நடுநிலையா இருக்கும். பாருங்க இஎன், இது என்ன சொல்லணும் நம்ம? Ethylene diamine, ethylene diamine, ethylene diamine இதோட அமைப்பு எப்படி இருக்கும்?
இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே உங்களுக்கு தேவைப்படும். இப்போ இது இதை இஎன் அப்படின்னு சொல்லக்கூடிய நடுநிலை ஈனி. ஆனா இது பாருங்களேன், இதுக்கு ஐயூபிஏசி பேர் இருக்கு. இஎன்கிறது ஷார்ட், எத்திலின் டயமினை தான் அதை நம்ம இஎன் போறோம். ஆனா இது உண்மையிலே பாருங்களேன், ஒன் டூ அப்படிதானே போடுவோம் நம்ம. ஒன் கமா டூ, இது ஒரு அமைன், இது ஒரு அமைன், டயமின். அப்போ ஒன் கமா டூ டயமின், இது என்னது ரெண்டு கார்பன் இருக்கனால ஈத்தேன். இது இதோடைய ஐயூபிஏசி. சில நேரங்கள்ல ஐயூபிஏசியுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஐயூபிஏசியுமே உங்களுக்கு ஆப்ஷன்ல வரக்கூடியதா இருக்கும். இதுல என்ன வகையான ஈனிகள் அப்படின்னா நியூட்ரல், நடுநிலையான ஈனிகள். ஓகேங்களா? மூணாவது இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா நெகட்டிவ், எதிர்மின் ஈனி, நெகட்டிவ் ஈனி. மைனஸ் மின்ஸ் இருக்கக்கூடியது நம்மள்ட்ட நிறைய இருக்கு. அது நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சதா தான் என்ன செய்யும், ப்ரெசென்டா இருக்கும். இங்க பாருங்களேன், இப்போ வந்து சிஎன் மைனஸ் எதிர்மின் ஈனி தான், F minus, Cl minus, Br minus, I minus, S O four two minus, C two O four two minus, O H minus, sulphur S two minus, N C S minus, S C N minus. இப்போ இந்த மாதிரி வரதெல்லாம் என்னது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மைனஸ் சார்ஜோட வரக்கூடிய சில இணைகள். அதில் ஒரு சில இதில் மைனஸ் ஒன் இருக்கும், ஒரு சில இதில் மைனஸ் டூ என்ன செய்யும் ப்ரெசென்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மின்சுமையை பொறுத்தா என்ன செஞ்சிருக்கு, நம்ம இதை மூணையுமே வகைப்படுத்திருக்கோம். ஸோ அப்போ மின்சுமையை பொறுத்து இருக்கக்கூடியதில் நம்ம என்ன செய்யணும், நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம என்ன செய்யணும், ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம ஈனிகள், அந்த ஈனிகளில் மின்சுமையை பொறுத்து எப்படி நம்ம வகைப்படுத்திருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் தான் என்ன செஞ்சிருக்கோம், நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இது அடுத்து என்ன பண்போட இந்த வகைப்பாடு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? Thank you.